Happy morning all. இன்றைக்கி ஒரு புது ரெசிபி தான். மீன் வாங்கிட்டு கீழே இருக்க சேச்சிட்ட போய், சேச்சி நூறுரூபாய்க்கு இவ்வளோ மத்தி மீன் வாங்கியிருக்கேன், இது ஓகேவா ஒர்த்தா அப்படின்னு கேட்குறப்போ மீனோட கண்ணை பார்த்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஸோ தாராளமாக இவ்வளோ காசுக்கெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, மத்தி மீனில் ஏதாச்சும் எனக்கு எனக்கு ஒரு வெரைட்டியான ஒரு ரெசிபி வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு மத்தி மீனில் எத்தனையோ வெரைட்டி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ரெசிபி தான் இது. குக்கரில் வைக்கிறது அங்கே வைரலாக போயிட்டுருக்காமா, ஸோ இதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, மிளகாத்தூள், மல்லித்தூள், வேணும்னா மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டு கழுவி எடுத்துருக்கிற மீனையும் சேர்த்துட்டு புளி கொஞ்சம் ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணணும் அப்படின்னா போதும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. தண்ணி ஜாஸ்தி விட தேவையில்லை, தண்ணி வந்து அளவாக இருந்துச்சுனாவே போதும். அப்படியே அந்த தண்ணி இருக்கும், அது வந்து ரொம்ப ட்ரையெல்லாம் ஆகாது. ஸோ எந்த அளவு கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். சீக்கிரம் ரெடி ஆயிரும், ப்ளஸ் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது வந்து பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும் அப்படின்னு தோணுது. வேணும்னா இது கூட கொஞ்சம் தேங்காய் பால் அல்லது தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இன்னுமே வந்து டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். ரொம்ப சிம்பிளாக வைக்கணும் அப்படின்னா ஒரு புளிக்குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும், நிறைய விட்டால் மீன்லாம் உடஞ்சிரும். Thank you.